ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு விடுதலை புலிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் சர்வதேச சமூகம் மூலம் ஒரு பாடல் பல மேடைகளில் ஒலிக்கப்பட்டது. அதுதான் புலிகள் தோழரே புரட்சி வீரரே ராமதாசரே, புலிகள் தோழரே புரட்சி வீரரே ராமதாசரே, புலிகள் தோழரே புரட்சி வீரரே ராமதாசரே, புலிகள் தோழரே புரட்சி வீரரே ராமதாசரே என்று இலங்கையில் எழுதிய பாட்டு தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க அந்த பாட்டு ஒலிக்கப்பட்டது. அன்றைக்கே தமிழினம் மருத்துவரின் பின்னால் அணிதிர தயாராக இருந்தது. எனவே இந்த சமூகத்தில் இருக்கிற முரண்பாடுகளை கலைந்து தமிழராக நாம் ஒருங்கிணைய வேண்டும். அப்படி நடந்தால் நாம் எவனிடமும் கெஞ்ச வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.